வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். டக்ஃபோர்ட் அரசின் ஸ்பீட் கேமரா தடையால் வந்த புதிய சிக்கல், உயரப்போகும் சொத்து வரி. கனடா தமிழர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. அம்பலமான நிதி நிறுவன மோசடி. இந்த கனேடிய நிறுவனத்தில் பணம் போட வேண்டாம், அரசு விடுத்த அவசர எச்சரிக்கை. காசாவுக்காக உதவி செய்ய போய் விபரீதம். கனடா குடிமக்கள் இஸ்ரேலில் அதிரடி கைது. நெஞ்சை உலுக்கும் சம்பவம். அரசு கொடுப்பனவு அதிகரிப்பு. இந்த மாதம் உங்களுக்கு கூடுதல் பணம் கிடைக்கலாம். காஃபி பிரியர்கள் தலையில் இடியை இறக்கிய அதிர்ச்சி செய்தி. விண்ணை முட்டும் அளவுக்கு உயர்ந்த ஒரு கப் காஃபியின் விலை. விலையை கேட்டால் நீங்களே ஷாக் ஆவீங்கள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். ஒன்டாரியோ மாகாணம் முழுவதும் நகராட்சிகளின் வேக அமலாக்க கேமராக்களை தடை செய்யப் போவதாக பிரீமியர் டக்ஃபோர்ட் அரசு அறிவித்துள்ளது. இது மக்களின் பணத்தை பறிக்கும் ஒரு கேஷ் கிராப் நடவடிக்கை என அரசு கூறுகிறது. ஆனால் மிட்லேண்ட், பேரி, ஒரோரா போன்ற நகராட்சிகள் இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. மிட்லேண்ட் மேயர் பில் கார்டன் இது ட்ரம்பை போன்ற ஒருதலைபட்சமான ஆதாரமற்ற முடிவு என கடுமையாக விமர்சித்துள்ளார். இந்த தடையால் ஏற்படும் வருவாய் இழப்பு சமூக பாதுகாப்புக்கு ஆபத்தை விளைவிக்கும் என நகர சபைகள் எச்சரிக்கின்றன. இந்த கேமராக்கள் எவ்வளவு பயனுள்ளதாக இருந்தன என்பதற்கு மிட்லேண்ட் ஒரு சிறந்த உதாரணம் என்றும், அதாவது அங்கு ஒரு பாடசாலை பகுதியில் திட்டம் தொடங்கிய சில வாரங்களிலேயே கிட்டத்தட்ட 1300 அபராதங்கள் விதிக்கப்பட்டன. அதிர்ச்சியூட்டும் வகையில் ஒரு வாகனம் மணிக்கு 40 கிலோமீட்டர் வேகமுள்ள இடத்தில் 83 கிலோமீட்டர் வேகத்தில் சென்றது பதிவாகியுள்ளது. மாகாண அரசின் இந்த முடிவை எதிர்த்து மிட்லேண்ட் நகர சபை கடிதம் அனுப்பியுள்ளது. அதில் ஒன்டாரியோவில் 73 வீத ஓட்டுநர்கள் கேமராக்களை ஆதரிப்பதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளது. வேக கேமராக்கள் மூலம் குற்றமிழைப்பவர்களிடமிருந்து பெறப்பட்ட வருவாய் இனி இல்லாததால் அந்த நிதி இழப்பை ஈடுகட்ட சொத்து வரிகள் உயர்த்தப்படலாம் என்ற கவலையும் எழுந்துள்ளதாக மிட்லேண்ட் தெரிவித்துள்ளது. ஒன்டாரியோவில் வேக கேமராக்களை தடை செய்யும் மாகாண அரசின் முடிவு கனடா போஸ்டின் வீட்டு விநியோக சேவையின் தேவை மற்றும் நாட்டின் முக்கிய அரசியல் விவாதங்களில் முதல் குடிமக்களின் பங்கு உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் குறித்து பொதுமக்கள் தங்கள் கருத்துக்களை வலுவாக பதிவு செய்துள்ளனர். அதன்படி ஒன்டாரியோ அரசின் வேக கேமரா தடை முடிவுக்கு எதிராக பொதுமக்கள் கொந்தளித்துள்ளனர். பள்ளி பகுதிகளில் பாதுகாப்பை உறுதி செய்யவும் காவல்துறையின் நேரத்தை முக்கிய குற்றங்களை தடுக்க பயன்படுத்தவும் கேமராக்கள் அவசியம் என டொரண்டோ, ஒட்டோவா உள்ளிட்ட நகரங்களில் இருந்து வாசகர்கள் குரல் கொடுத்துள்ளனர். விதிகளை மீறினால் மட்டுமே அபராதம் என்பதால் இது பண வேட்டை அல்ல என்றும் அவர்கள் வாதிடுகின்றனர். அதேவேளை கனடா போஸ்டின் வீட்டு அஞ்சல் விநியோக சேவை இனி அத்தியாவசியம் அல்ல என மிசிசிகாவைச் சேர்ந்த மூத்த குடிமகன் ஒருவர் தெரிவித்துள்ளார். பெரும்பாலான முதியவர்கள் ஆன்லைன் சேவைகளுக்கு மாறிவிட்டதால் இந்த சேவை தேவையற்றது என்பதும் அவரது கருத்தாக மாறியுள்ளது. அல்பர்டா மற்றும் கியூபெக் பிரிவினைவாத விவாதங்களில் முதல் குடிமக்களின் கருத்துக்களும் விருப்பங்களும் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுவதாக நோர்த்பேயைச் சேர்ந்த வாசகர் ஒருவர் கவலை தெரிவித்துள்ளார். இறுதியாக புகழ்பெற்ற டுனீசிய எழுத்தாளர் ஹாமல் ரியாஹி குடும்பத்தினர் நிரந்தர வதிவிட விண்ணப்பம் 4.5 ஆண்டுகளாக கனடா குடிவரவுத்துறையால் தாமதப்படுத்தப்படுவது கடும் மன உளைச்சலை ஏற்படுத்துவதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். தற்போது வாசகர்களிடமிருந்து பெறப்பட்ட கடிதங்கள் மூலம் இந்த பொது கருத்துக்கள் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது.
கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியாவின் வட வான்கூவரை தளமாக கொண்ட ஃபைன் இன்வெஸ்ட்மெண்ட்.inc அல்லது நிக் பினான்சியல் என்ற நிறுவனத்தில் எந்தவிதமான பண வைப்பு நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டாம் என மாநில நிதி சேவை ஆணையம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. நிறுவனத்தின் ஒரே இயக்குநரான அலி நிக்பர்ஜம் உரிய அனுமதியின்றி பொதுமக்களிடம் பணத்தை பெற்று நிச்சயமாக வட்டி தருவதாக கூறி நாணய மாற்றுத் திட்டம் ஒன்றை நடத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இது நிதி நிறுவன சட்டத்தை மீறிய செயல் என்பதால் நிறுவனம் தற்போது தீவிர விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. இதனையடுத்து சட்டவிரோத நடவடிக்கைகளை உடனடியாக நிறுத்தவும் வாடிக்கையாளர்களின் அனைத்து பணத்தையும் வருகின்ற நவம்பர் 15ஆம் தேதிக்குள் திருப்பி செலுத்தவும் நிறுவனத்துக்கு ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் நவம்பர் 17ஆம் தேதிக்குள் பணம் திருப்பி வழங்கப்பட்டதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் காலக்கெடு விதிக்கப்பட்டுள்ளது. இந்த விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருவதால் மீறல்கள் உறுதி செய்யப்பட்டால் ஒவ்வொரு குற்றத்துக்கும் தலா $50,000 வரை அபராதம் விதிக்கப்படலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவிற்கு மனிதாபிமான உதவிகளுடன் சென்ற பாலஸ்தீன ஆதரவு கப்பல் பயணக்குழுவில் பங்கேற்ற 2 கனேடிய குடிமக்கள் இஸ்ரேலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். குளோபல் சுமிட் புளோட்டிலா என்ற இந்த பயணக்குழு குறித்த தகவலை குளோபல் அஃபேர்ஸ் கனடா உறுதிப்படுத்தியுள்ளது. தனியுரிமை சட்டங்கள் காரணமாக கைது செய்யப்பட்டவர்களின் பெயர்களை வெளியிட முடியாது என கூறியுள்ள கனடா அரசாங்கம் தூதரக அதிகாரிகள் மூலம் அவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்கி வருவதாக தெரிவித்துள்ளது. வழக்கறிஞர்கள் மற்றும் மருத்துவர்கள் அடங்கிய இந்த பயணக்குழுவில் மொன்றியலைச் சேர்ந்த முன்னாள் NDP வேட்பாளர் நீம மச்சோவ் என்பவரும் இடம்பெற்றுள்ளார். இதனிடையே கடந்த சில நாட்களாக ஆஸ்திரேலிய படைகள் தங்கள் கப்பல் கூட்டமைப்பின் பல படகுகளை வழிமறித்ததாக பயணக்குழு ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். வடக்கு ஒன்டாரியோவின் லாட்ச்போர்ட் மற்றும் டெமகாமி நார்த் பகுதிகளில் 3 நாட்களாக நிலவிய பதற்றம் முடிவுக்கு வந்துள்ளது. வெள்ளிக்கிழமை விடுக்கப்பட்ட அவசரகால எச்சரிக்கை நீக்கப்பட்டு ஒருவர் காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக OPP அறிவித்துள்ளது. ஆயுதமேந்திய மற்றும் அபாயகரமானவர் என விவரிக்கப்பட்ட 34 வயதான ஆடம் கிரேகன் என்பவரை இந்த தேடுதல் வேட்டையின் இலக்காக இருந்துள்ளார். அக்டோபர் 3ஆம் தேதி நீண்ட துப்பாக்கியுடன் ஒருவர் வனப்பகுதிக்கு நுழைந்ததை அடுத்து மக்கள் வீடுகளிலேயே தங்குமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. தற்போது அந்த உத்தரவு நீக்கப்பட்டுள்ளதுடன் மக்கள் தங்கள் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பலாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இருப்பினும் விசாரணை தொடர்ந்து நடைபெறுவதால் நியூ லிஸ்கெட்கும் நார்த்பேக்கும் இடையிலான ஹைவே 11 ஒரு பகுதி மூடப்பட்டுள்ளது. ரூஸ்வெல்ட் ரோட் பகுதியிலும் பலத்த காவல்துறை பாதுகாப்பு தொடர்கிறது. இந்த சம்பவம் முழுவதும் பொதுமக்களின் பொறுமை மற்றும் ஒத்துழைப்புக்கு OPP போலீசார் நன்றி தெரிவித்துள்ளனர். கனடாவின் சஸ்கட்சவன் மாகாணத்தில் உள்ள டெனேர் பீச் கிராமத்தை கடந்த ஜூன் மாதம் தாக்கிய காட்டுத்தீ பாதி கிராமத்தையே சாம்பலாக்கியுள்ளது. வீடுகளை இழந்த 500க்கும் மேற்பட்ட மக்கள் புதிய தங்குமிடமின்றி அவதிப்படும் நிலையில் வீடு வாடகைகள் கடுமையாக உயர்ந்துள்ளதையும் சுட்டிக்காட்டுகின்றனர். முன்பு $800 இருந்த வாடகை தற்போது $1000 தாண்டியுள்ளதாக மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். அரசாங்கம் தற்காலிக ட்ரெய்லர் வீடுகளை வழங்கினாலும் அவை அனைவருக்கும் ஏற்புடையதாக இல்லை என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையே தீயணைப்பு பணிகளில் மாகாண அரசு மெத்தனம் காட்டியதாக, தீயணைப்பு விமானங்கள் உரிய நேரத்தில் பயன்படுத்தப்படவில்லை எனவும் கடும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. கடந்த ஜூன் மாதம் இந்த கிராமத்தை பாதித்த காட்டுத்தீ அங்கு வசிக்கும் மக்களது வீடு, வேலை உட்பட கிட்டத்தட்ட அனைத்தையும் அவர்களிடமிருந்து பறித்துவிட்டதாக அங்குள்ள மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். தற்போது இந்த கிராமத்தில் வசிப்பவர்களுக்கு புதிய வீட்டை கண்டுபிடிப்பது பெரும் சவாலாக மாறியுள்ளதாகவும் அவர்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். அது மட்டுமல்லாது வாடகை மாத்திரமல்ல, மற்ற அத்தியாவசிய பொருட்களின் விலையும் கணிசமாக உயர்த்துவதாக அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த நெருக்கடியான சூழலில் மாகாண அரசாங்கத்தின் மீது மக்கள் கடும் அதிருப்தி தெரிவித்த நிலையில் இந்த நெருக்கடியான சூழலிலும் கிராமத்தை மீண்டும் கட்டியெழுப்புவோம் என உள்ளூர் அதிகாரிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். கனடாவின் மார்க்கம் மார்க்விக் மாலில் நடந்த வேலைவாய்ப்பு கண்காட்சியில் நூற்றுக்கணக்கான மக்கள் வேலை தேடி நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். கனடாவில் வேலையின்மை கடந்த 10 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு உயர்ந்துள்ளது. கிடைக்கும் வேலைகளை விட வேலை தேடுபவர்களை அதிகமாக பார்க்கப்படுகிறது. 25 வயதான ஷான்ராஜ் குற்றவியல் பட்டம் பெற்றிருந்தும் ஒரு வருடமாக வேலையின்றி இருப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் குறைந்தபட்ச ஊதிய வேலைக்கு கூட அதிக தகுதி பெற்றவர் என கூறப்பட்டு நிராகரிக்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். மேலும் தான் கடந்த ஆண்டில் 50க்கும் மேற்பட்ட வேலைகளுக்கு விண்ணப்பித்துள்ளதாகவும் அவர் கவலை தெரிவித்துள்ளார். அதேபோல் 15 வருட அனுபவம் மற்றும் PhD படிப்பு முடியும் நிலையில் உள்ள டெல்ஹா ஜூசப் போன்றவர்களும் வேலை தேடி அலைவதாக தெரிவித்துள்ளனர். மேலும் நிறுவனங்கள் ஆட்சேர்ப்பை நிறுத்தியுள்ள நிலையில் தொழில்நுட்பத்துறை பணி நீக்கங்கள் மற்றும் சில்லறை வர்த்தக நிறுவனங்களின் மூடல்கள் நிலைமையை மோசமாக்கியுள்ளன. ஆகவே அரசாங்கம் சரியான திட்டமிடலுடன் செயல்படவில்லை என்றால் கனடா பெரும் வேலையின்மை, சமூக அமைதியின்மை மற்றும் பொருளாதார சரிவை சந்திக்கும் என ஆய்வாளர்கள் எச்சரிக்கின்றனர். கனடாவில் வசிக்கும் தகுதியுள்ள குடிமக்களுக்கான அடுத்த அட்வான்ஸ் கனடா ஒர்க்கர்ஸ் பெனிஃபிட், அதாவது ACWP கொடுப்பனவு எதிர்வரும் அக்டோபர் 10 அன்று வழங்கப்படும். கடந்த ஜூலை 2025 கனடா ஒர்க்கர்ஸ் பெனிஃபிட் திட்டத்தில் செய்யப்பட்ட அதிகரிப்பை தொடர்ந்து பல ஆயிரம் குறைந்த வருமானம் பெறும் மக்கள் இப்போது அதிகம் முன்கூட்டிய கொடுப்பனவுகளை பெறுவார்கள். குறைந்த வருமானம் பெறும் தனிநபர்கள் சுமார் $250 முதல் $300 வரையிலும், குடும்பங்கள் 400 முதல் $500 வரையிலும் பெறலாம். ஊனமுற்றோருக்கான கூடுதல் தொகையும் இதில் அடங்கும். வேலை செய்து வருமானம் மட்டும் குறைந்த வருமானம் கொண்ட கனேடிய குடியிருப்பாளர்கள் இதற்கு தகுதியானவர்கள். நீங்கள் உங்கள் வருமான வரியை முறையாக தாக்கல் செய்திருந்தால் தகுதியின் அடிப்படையில் இந்த கொடுப்பனவு தானாகவே உங்களுக்கு கிடைக்கும். இதற்கு தனியாக விண்ணப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உங்கள் கொடுப்பனவு நிலையை உறுதிப்படுத்த உங்கள் CRA கணக்கை சரிபார்க்கவும். உங்கள் வங்கி தகவல் சரியாக உள்ளதா என்பதையும் உறுதிப்படுத்தவும். அதன் பின்னரும் சிக்கல் தொடர்ந்தால் CRAயை 1800 959 8281 எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். மிக முக்கியமாக தொடர்ச்சியாக நீங்கள் 90 நாட்கள் அல்லது அதற்கு மேல் சிறையில் அடைப்பட்டிருந்தால் இந்த நிதியுதவியை பெறுவதற்கு நீங்கள் தகுதியற்ற நபர்களாக பார்க்கப்படுவீர்கள்.
கனடாவில் காஃபி பிரியர்களுக்கு ஒரு முக்கிய செய்தியாக, நாட்டின் பிரபலமான டிம் ஹோர்டன்ஸ் முதல் மளிகை கடைகள் வரை காஃபியின் விலை கணிசமாக உயர்ந்துள்ளது. 3 ஆண்டுகளில் முதல் முறையாக டிம் ஹோர்டன்ஸ் ஒரு கப் காஃபியின் விலையை சராசரியாக 3 சென்ட்கள், அதாவது 1.5% உயர்த்தியுள்ளது. கடந்த 3 ஆண்டுகளில் காஃபி கொட்டைகளின் விலை ஒரு பவுண்டுக்கு 2.21 5.45 இருமடங்காக அதிகரித்ததே இதற்கு காரணம் என அந்த நிறுவனம் கூறுகிறது. இந்த விலையேற்றம் டிம் ஹோர்டன்ஸின் மட்டுமல்ல, மளிகை கடைகளில் விற்கப்படும் காஃபியின் விலை கடந்த ஆண்டை விட 27.9% அதிகரித்துள்ளதாக ஸ்டாட்டிஸ்டிக் கனடா புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. இந்த திடீர் விலையேற்றத்தின் பின்னணியில் சர்வதேச வரிகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. உலகின் மிகப்பெரிய காஃபி ஏற்றுமதியாளரான பிரேசில் மீது அமெரிக்கா விதித்த வரிகளும் இதற்கு பதிலடியாக வறுக்கப்பட்ட காஃபியை கனடாவுக்கு வழங்கும் அமெரிக்கா மீது கனடா விதித்த வரிகளும் இறக்குமதி செலவுகளை அதிகரித்துள்ளன. இதனால் பிரேசில் உற்பத்தியாளர்கள் காஃபியை விற்பனை செய்ய தயங்குவதாகவும் இது உலக சந்தையில் ஒரு நிலையற்ற தன்மையை உருவாக்குவதாகவும் லவ்லவ் நிறுவனம் சுட்டிக்காட்டுகிறது. பொதுவாக பணவீக்கம் 1.9% உள்ள நிலையில் உணவுப் பொருட்களின் விலை மட்டும் 3.5% உயர்ந்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது. முக்கியமாக வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கு உங்களுடைய கனேடிய இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.